தாய் தமிழ் உறவுகளுக்கு நாம் தமிழர் கட்சியின் மாலை நேர புரட்சி வணக்கங்கள். எல்லோருமே மேடையில ஏறி அவங்க சின்னத்தை பத்தி பேசுவாங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மேடை ஏறி சின்னத்திலேயே பேசுறோம். இதான் எங்களுடைய சின்னம். ஒளிவாங்கி தான் இந்த முறை எங்களுக்கு சின்னமாக கொடுத்திருக்காங்க. இந்த சின்னத்தின் மூலமா எங்களுடைய எண்ணத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக இங்க வந்திருக்கோம். வேலுசாமி அவர்தான் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர். முன்னாடி மீண்டும் ஒரு முறை பாராளுமன்ற தேர்தல் வந்த போதுதான் வேலுசாமி தான் நம்மளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் ஒரு நிகழ்வுக்கு வந்திருக்காரு. எங்க அண்ணன் வேலுசாமி வந்து நிகழ்வுக்கு தான் வருவார், மக்களோட பிரச்சனைக்கு வர மாட்டாரு. காது குத்து, கல்யாணம், சடங்கு வீடு, இதுக்கு மட்டும் தான் வருவாப்ல. அப்படி வரும்போது ஒரு வீட்டுல புடிச்சிட்டாங்க பத்திரிகையாளர்கள். அண்ணே என்னண்ணே உங்க தொகுதிக்கு நீங்க பண்ண விஷயத்த சொல்லுங்கன்னு அவர் கிளம்புறாரு. போங்க போங்க வந்தாரே வந்தாரேன்னு ஓடுறாரு. ஏதாச்சும் செஞ்சிருந்தா தானே சொல்றதுக்கு. அப்படி எதற்காக நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டோம்னு அவருக்கும் தெரியல, எதுக்காக அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல அவர் ஜெயிக்க வச்சோம்னு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியல. ஏன் இருக்கும் எதுக்கு இருக்கும்னு தெரியாத ஒரு பாராளுமன்ற, ஏன் ஓட்டு போட்டோம்னு தெரியாத ஒரு மக்கள் கூட்டம், ஆள தெரியாத ஒரு அரசாங்கம், வாழ தெரியாத என் மக்கள் கூட்டம். இதற்கு மத்தியில தான் நாங்களும் இங்க அரசியல் செஞ்சு கொண்டு இருக்கோம். ஒண்ணுல சொந்தங்களே, இவங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் பண்ணல. இருந்தாலும் திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட்டம் போட்டு கூட்டணி போட்டு மீண்டும் இந்த தேர்தலில் வந்து போட்டிடுறாங்க. என்ன தைரியத்துல இவங்க வந்து போட்டிடுறாங்க? எதுவுமே செய்யல, மக்கள் திருப்பி கேள்வி கேட்பான்ற பயம் இல்ல. ஏன்னா இருநூறு ரூபாய் கொடுத்தா இவன் கூட்டத்துக்கு வருவான், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா இவன் ஓட்டை வித்துட்டு போயிருவான். எனவே எது செய்யலனாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்ல, தேர்தல் நேரத்துல பணத்தை அடிச்சு விட்டு ஓட்டை வாங்கிட்டு போலான்ற தைரியம். அதனால இப்படி கூட்டணி போட்டு மீண்டும் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு விஷயத்தை தான் பிரதானமா நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு பணம், இன்னொன்னு பொய்யான வாக்குறுதிகள். அப்படி பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி விட்டுருக்காரு எங்க ஐயன் ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அள்ளி எறிஞ்சிருக்காரு வாய்க்கு வந்ததெல்லாம் வார்த்தைகள் அப்படின்னு. பெட்ரோலை வந்து நான் அறுபது எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வருவேன், டீசலை வந்து சாரி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்காரு. சிலிண்டரோட விலையை ஐநூறு ரூபாய் குறைப்பேன்னு சொல்லியிருப்பாரு. நம்ம எல்லாரும் கீழே இருந்து கைதட்டுமே தவிர யார் ஒருவரும் கேட்கல நீங்க எப்படி இதை குறைப்பீங்க அப்படின்னு. பெட்ரோலினுடைய விலையை அறுபத்தஞ்சு ரூபாயும் எழுபத்தஞ்சு ரூபாயும் டீசலுடைய விலையை அறுபத்தஞ்சு ரூபாயும் கொண்டு வருவீங்க அப்படின்னா இந்த பெட்ரோலிய பொருட்களினுடைய விலையை நீங்க ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வர போறீங்களா? அப்படி நீங்க ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வரேன்னு சொன்னா மற்ற மாநிலங்கள் இதை ஏற்றுக்கொண்டதா? குறைஞ்சபட்சம் உங்க இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் இதை ஏற்றுக்கொண்டார்களா? இதற்கு சார்ந்த பதில் இருக்கா? யாராவது ஒருவர் இதை ஏற்றுக்கொண்டார்களா? நீங்களா இங்க அறிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி இல்லப்பா, நாங்க ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வர போறது இல்ல, நாங்க மத்திய மாநில அரசுகள் அதன் மீது விதிக்கக்கூடிய வரியை குறைச்சு அதன் மூலமா நாங்க பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க போறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த வரியை குறைப்பதன் மூலமாக தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வருமான இழப்பு ஏற்படுமே, அதை நீங்க எதை கொண்டு ஈடு செய்வீர்கள்? இதான் எங்களுக்கு கேள்வி. அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட திட்டம் இருக்கா? எந்த விதமான திட்டமும் இல்லாமல் நீங்க எப்படி இப்படி வெற்று அறிவிப்புகளை மக்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க? என்ன தைரியம்னா இவன் எவனும் கேள்வி கேட்க மாட்டான், நம்ம என்ன சொன்னாலும் பல்ல இழிச்சு ஓட்டு போடுவான்ற தைரியம். இந்த ஒரு முறை நீங்க கேள்வி கேளுங்க. இப்பதான் வராங்களே, கூட்டணி போட்டிருக்காங்களே, கம்யூனிஸ்டோட கூட்டணி போட்டிருக்காங்களே, பொருளாதார வல்லுநர்கள், மார்க்சின் மாணவர்கள், ஏங்கல்ஸின் எதிர்த்து வீட்டுக்காரர்கள், சேகவரோட சகலப்பாடிகள் கூட்டணி போட்டு வராங்களே. எங்க ஐயா சச்சிதானந்தா வாழ்த்துக்கள், அவருக்கு நாங்க வாழ்த்துக்கள் சொல்றோம். நாம் தமிழர் கட்சி மேடையில இருந்தே வாழ்த்துக்கள் சொல்றோம். வாங்க, உங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஏங்க நாங்க குறைப்போம்னு சொல்லிப்பாங்க, நீங்க பொருளாதார வல்லுநர் தானே, உங்களுக்கு பொருளாதாரம் என்னன்னு தெரியுமில, மார்க்சியம் என்பது பொருளாதாரத்தின் மீது கட்டமைக்கப்பட்டது தானே, வாங்க பதில் சொல்லுங்க, நீங்க என்ன தைரியத்துல வந்து அறுபத்தஞ்சு ரூபாய் குறைப்பீங்கன்னு சொல்ல சொல்லுங்க. அப்படி அவர் சரியா சொல்லிட்டா ஓட்டை அவருக்கே போடுங்க, நாங்க ஒண்ணும் உங்களெல்லாம் தடுக்கல. எப்படி குறைக்க முடியும்? இப்ப நம்ம பெட்ரோல் போடுறோம் இல்லையா, பெட்ரோலுடைய அடக்க விலை என்பது குறைவுதான், அதன் மீதான வரி தான் அதிகம். அந்த வரி ஏற்றப்பட்டு தான் நூறு ரூபாய்க்கு நூத்தி மூணு ரூபாய்க்கு நம்ம இன்னைக்கு வரைக்கும் போட்டுட்டு இருக்கோம். அந்த வரி எப்படி அந்த பெட்ரோலின் மீது ஏறினதுக்கு அப்படின்றதுக்கு எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியமானது. தேர்தல் பத்திரம், அதாவது சட்டத்திற்கு புறம்பாக அரசியல் கட்சிகள் பெரும் முதலாளிகளிடமிருந்து பணம் வாங்குவதை சட்டப்பூர்வமா ஆக்கிய ஒரு விஷயம் தான் இந்த எலக்ட்ரல் பாண்ட். அந்த எலக்ட்ரல் பாண்டின் மூலமாக ஏதோ ஒரு நிறுவனம், நான் ஒரு பெரிய நிறுவனம் நடத்துறேன், ஒரு கட்சிக்கு நான் பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அரசுக்கு அதை பத்தி சொல்ல தேவையில்ல, அந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு சொல்ல தேவையில்ல, அதை எப்படி அவங்க அந்த கட்சியினர் செலவு பண்ணாங்கன்றது சொல்ல தேவையில்ல. நான் அந்த கட்சிக்கு பணம் கொடுக்கலாம், அவங்க எனக்கு அந்த அரசியல் கட்சியினர் அதுக்கு எனக்கு சலுகை பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் அந்த எலக்ட்ரல் பாண்ட். அந்த எலக்ட்ரல் பாண்டின் மூலமாக அதிகமாக இந்தியா அளவில் வருமானம் பெற்றது யாருன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி. அதுக்கு இரண்டாவது இடத்துல யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ். தமிழ்நாட்டுல யார் அதிக அளவுல அந்த எலக்ட்ரல் பாண்டின் மூலமா வருமானம் பெற்றாங்கன்னா நம்ம திமுக, ரெண்டாவது இடத்துல அதிமுக இருக்கு. இந்த எலக்ட்ரல் பாண்ட் வரும்போதும் இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு வரைக்கும் அந்த எலக்ட்ரல் பாண்டின் மூலமாக சட்டவிரோதமாக ஒரு பைசா கூட வாங்காத ஒரே கட்சி என்றால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா நாங்க மக்களுக்கான அரசியல் செய்யறோம், இந்த பெரும் முதலாளிக்கான அரசியல் கிடையாது. அதனாலதான் நாங்க ஒவ்வொரு மேடையிலும் நெஞ்ச நிமித்திட்டு பேசுறது காரணம், எவன்கிட்டயும் நாங்க அஞ்சு பைசா வாங்கல. இந்த கூட்டம் நடத்துறமே, இந்த கடையில ஏதாவது ஒரு கடையில ஒத்த ரூபா கொடுங்க நாங்க கூட்டம் நடத்துறோம் யார்ட்டாச்சும் கேட்டுருக்குமா? உழைச்ச காசுல வெம்பாடுபட்டு உழைச்ச காசுல நூறு இருநூறுமா சேர்த்து நேற்று சம்பாதிச்ச காசை இன்னைக்கு செலவு பண்ணிட்டு நாளைக்கு வருமானத்தை இழந்துட்டு நாங்க உட்கார்ந்துருக்கோம். எல்லாம் எதற்காக? இந்த மண்ணுக்காக. அப்படி எலக்ட்ரல் பாண்டின் மூலமாக இவங்க பணம் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த கட்சிக்காரங்க பணம் வாங்கின கட்சிக்காரங்க சொல்லலாம், நான் வந்து அந்த பெரு நிறுவனங்கள்ட்ட நன்கொடையா வாங்கினேன். ஆனா அந்த பெரு நிறுவனத்தினுடைய பார்வையில அந்த கட்சிகள் மீது அவங்க முதலீடு பண்றாங்க. அவனுடைய பார்வை அப்படித்தான் இருக்கும். எந்த ஒரு பெரு முதலாளியும் ஒரு ரூபாய் செலவு பண்ணானா மீதி ஒன்னா ரூபாய் அதை திரும்பி எடுக்கணும் தான் நினைப்பான். அப்படி எலக்ட்ரல் பாண்டின் மூலமாக இப்படி பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அதிமுக அவங்களுக்கு கோடி கோடியா கொடுத்துருக்கவனுக்கு திருப்பி இந்த அரசாங்கம் செய்யறது என்ன தெரியுமா? இந்தியாவோட கார்பரேட் டாக்ஸ்னு ஒண்ணு இருக்கு. முப்பத்தைந்து சதவீதம் இருந்துச்சு அந்த கார்பரேட் டாக்ஸ். அந்த முப்பத்தஞ்சு சதவீதத்தை மோடி கவர்மெண்ட் இருபத்தஞ்சு சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதமா குறைச்சாங்க.
அப்படி குறைஞ்சதன் மூலமாக பெரும் முதலாளிகள் கட்ட வேண்டிய வரி பணம் ஒன்றரை லட்சம் கோடி அந்த பெரும் முதலாளிகளுக்கு மிச்சமாச்சு. இந்திய அரசுக்கு வர வேண்டிய பணம் ஒன்றரை லட்சம் கோடி நம்மளுக்கு இழப்பீடாச்சு. அந்த ஒன்றரை லட்சம் கோடி வருமான இழப்பு ஏற்பட்டுச்சு இல்ல, அந்த வருமான இழப்பை தூக்கி பெட்ரோல்ல போட்டு நீயும் நானும் க-, எழுதி கட்ட வச்சதுதான். அதாவது அம்பானியும் அதானியும் கட்ட வேண்டிய அந்த ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் வரி பணத்தை பெட்ரோல்ல ஏத்தி சராசரியா பாமர மக்களான நீங்களும் நாங்களும் இப்ப கட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதுதான் அந்த பெட்ரோலுடைய விலை உயர்வுக்கு காரணம். இப்ப கூட அம்பானி வந்து கோடி கோடியா செலவு பண்ணி மகளுக்கு தி-, திருமணம் பண்ணிட்டு இருக்காருல்ல மகனுக்கு. நீங்க இந்த எலக்ட்ரல் பாண்டு இந்த விஷயத்துல கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதத்துல ப-, பத்து சதவீதம் அப்படின்னா நூத்துக்கு இருபத்தெட்டு சதவீதம். அம்பானி ஆயிரம் கோடி செலவு பண்ணி அவர் ப-, பையனுக்கு கல்யாணம் பண்றாப்ல அப்படின்னா அந்த கல்யாணத்துல இருநூத்தி ஐம்பது கோடி நீங்களும் நானும் போட்ட அந்த வரி பணம், நம்ம வரி பணத்துல தான் இன்னைக்கு அம்பானி வீட்டு கல்யாணம் ஜெகஜோதியா நடந்துகிட்டு இருக்கு. இப்படி நம்மளை சுற்றி என்ன நடக்குது, எலக்ட்ரல் பாண்ட்னா என்ன, ஏன் பெட்ரோலின் விலை இந்த அளவுக்கு ஏறி இருக்கு அப்படின்ற எதை பற்றியும் நம்மளுக்கு கவலை இல்லாம ஓட்டுக்கு ஐநூறு ரூபா கொடுப்பானா ஆயிரம் ரூபா கொடுப்பானா அப்படின்னு சொல்லி நம்ம அலைஞ்சுக்கிட்டு இருக்கோமே. நாம் விற்பது ஓட்டை மட்டும் அல்ல மக்களே, நம்மளுடைய தன்மானத்தையும் சேர்த்துதான் அவங்க கிட்ட நம்ம வித்துக்கிட்டு இருக்கோம். அதனாலதானே கேட்டாப்ல இவரு துரைமுருகனுடைய மகன் என்ன ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா, நாம கொஞ்சம் மரியாதையா கேட்கிறேன். அவர் கேட்ட அந்த பாடி லாங்குவேஜ், அவர் பேசின அந்த விதம் ரொம்பவே அருவருக்கத்தக்கமா. ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்துக்கிட்டு என்ன பளபளன்னு வந்திருக்கீங்க, கூட்டத்துக்கு வந்திருக்க பிள்ளைகளை பார்த்துட்டு வளவளன்னு வந்திருக்கீங்க, பேரன் லவ்லியா பான்ஸ் பவுடரா ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா? நான், நான், நான் கேட்கறது நாகரிகமா இருக்கு. அந்த ஆள் பேசின வார்த்தை எப்படி இருக்கு தெரியுமா? எங்க அக்கா தங்கச்சி அந்த கூட்டத்துல இருந்து யாராவது செருப்பு விட்டு எரிஞ்சிருந்துருக்கணும், அப்பதான் எங்களுக்கு சுருக்குன்னு இருந்திருக்கும். அப்படி எரியாம விட்டது எங்க அக்கா தங்கச்சியோட தப்பு. நாம் தமிழர் கட்சியில இத்தனை பெண்களுக்கு நாங்க இடம் கொடுக்குறோம், எவனாச்சும் ஒருத்தர் வாய் தவிர ஒரு பெண்ணை வந்து இழிவா பேசுவாங்க பாருங்க. ஏன்னா எங்களுக்கு அந்த நினைப்பு அப்படி கிடையாது எவனுக்கும். அப்படி அவன் புத்தி அந்த மாதிரி தான் இருக்கு, பெண்களை இழிவா நினைக்கிறது. ஏன்னா இன்னைக்கு இருநூறு ரூபாய்க்கு தானே போனீங்க, இருநூறு ரூபா கொடுத்து கூட்டத்துக்கு வந்து வ-, ஒவ்வொரு ஊர்லயும் வந்து வண்டி நிற்கும். வண்டி நின்றோடனே அது எ-, எந்த கட்சி வண்டி, யார் எந்த கட்சி கூட்டத்துக்கு போறது, அங்க யார் வந்து பேச போறாங்க, என்ன திட்டத்தை பத்தி பேச போறாங்க, எதை பற்றியும் கவலை கிடையாது. வண்டி வந்து நின்னுச்சா இருநூறு ரூபாய் கொடுத்தானா ஏறி போயிடுறது. அங்க போனா இந்த மாதிரி துரைமுருகன் மய மாதிரியான ஆட்களுக்கு இலக்காரமா தான் இருக்கும். இருநூறு ரூபாய்க்கு வந்த கூட்டம் தானே, இவன் கிட்ட என்னத்த நாகரிகமா பேசுறது, இவனுக்கு என்னத்த மரியாதை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி தான் பேசுவாங்க. அதனால தான் கேட்பேன், உக்கா தங்கச்சியை கேட்டிருந்தா நீ அமைதியா இருந்திருப்பியா? இப்ப கேட்டது எங்க அக்கா தங்கச்சி இல்ல, திமுக கரை வேட்டி கட்டி திரியுங்கல்ல, காது வரைக்கும் மீச வச்சுக்கிட்டு நாங்க தானே கரை வேட்டி, நாங்க பெரிய திமுக பரம்பரைன்றீங்களா, உங்க வீட்டு பெண்களை தான் அவர் கேட்டிருக்காப்புல. திமுக ஓட்டு போட்டது யாரு? நீங்க தானே, உங்க வீட்டு பெண்களை தான் கேட்கிறாரு. ஏப்பா மானம் உள்ளவன் வேட்டி கட்டின ஆம்பளை மீச காது வரைக்கும் வச்சிருக்கேன், நான் வந்து உங்க வீட்டு பெண்ணை ஏதாவது சொல்லியிருந்தா விட்டுருப்பியா? அவர் வாட்டில பேசிட்டு போறாங்க, ஒண்ணும் செய்ய, ஏதாவது செய்ய முடியுமா உங்களால? ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா நீ அவன்கிட்ட இருநூறு ரூபா வாங்கியிருக்க, இருநூறு ரூபா வாங்கின அடிமை நீ, அவன் முதலாளி, அப்படித்தான் பேசுவா, நீ கேட்டுட்டே இருக்க மூடிட்டு. இப்படி மானத்தை இழந்து உரிமையை இழந்து இப்படி போய் ஓட்டு போட்டு என்னத்தை நீங்க சாதிச்சிட்டீங்க? நீங்க போட்டது வெறும் ஓட்டு கிடையாது, உங்க வருங்கால சந்தையினருக்கு வாய்க்கரிசி, வாய்க்கரிசியை போட்டு இருக்கணும் அப்புறம் கொண்டுகிட்டு இருக்கீங்க. அந்த கொடுமை தாங்காம தான் அப்படி நாங்க மேல ஓட்டு கத்திக்கிட்டு இருக்கோம்.
என்றொரு நாளும் நீங்கள் சிந்திக்காம இப்படி வாக்கு செலுத்திக்கிட்டே வரீங்கல்ல, நீங்க சாதிச்சது என்ன? இப்ப நான் வந்து பரம்பரை திமுக பரம்பரை அதிமுகன்றீங்களே, நீங்க சாதிச்சது என்ன? உன் வீட்டு பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைச்சிருமா? கட்சிக்காரன்ட்ட போயிட்டு என் பத்து வருஷமா நான் உனக்கு கொடி பிடிச்சிருக்கேன், கோஷம் போட்டிருக்கேன், உனக்காக வந்து நான் ஒரு ரோடோட போய் இப்போ பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்கேன், என் பிள்ளைக்கு ஒரு அரசாங்க வேலைன்னா என்ன தெரியுமா கேட்பாங்க? மற்றவனா இருந்தா பத்து லட்சம், உனக்கு எட்டு லட்சம், இதான் அவன் அதிகபட்சம் உனக்கு கொடுக்குற சலுகை. யாரா இருந்தாலும் அவன் காசை வாங்கி தான் அவனுக்கு வேலை கொடுக்க போறான். இதுக்கு எதுக்கு நீ பரம்பரை திமுக பரம்பரை அதிமுக வெக்கம் இல்லாம சொல்லிட்டு தெரியல? கொஞ்சமாச்சும் இனி வரும் காலங்களையாச்சும் சிந்திங்க. இங்க வரக்கூடிய தேர்தலில் இப்ப கண்டிப்பா இப்ப எங்க ஐயா சக்கரபாணி இல்லாம இங்க உள்ள வர மாட்டார். சச்சிதானந்த கால வைக்க முடியாது ஒட்டன்சத்திரத்துக்குள்ள. எங்க ஐயா சக்கரபாணியோட அனுமதியோட தான் அனுமதியோட தான் உள்ள வரணும். அப்படின்னும் போது எங்க ஐயா சக்கரபாணியை நிப்பாட்டி கேளு, எங்க ஐயா சச்சிதானந்தத்தையும் நிப்பாட்டி கேளு, எப்படி நீங்க பெட்ரோல் ரேட்டை குறைப்பீங்க அப்படி. இது போக இன்னொரு அறிவிப்பையும் கொடுத்திருக்காரு. என்னன்னா, இப்ப அந்த மகளிருக்கு உரிமை தொகை இருக்கு இல்லையா, தகுதியே இல்லாத தமிழ்நாட்டு பெண்கள், தகுதி இருக்க தமிழ்நாட்டு பெண்கள் சொல்லி ரெண்டா பிரிச்சு ஒரு கோடி பெண்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா? இப்ப எங்க ஐயா அதை என்ன பண்ண போறாருன்னா, ஸ்டாலின் இந்தியா முழுக்க அமுல்படுத்த போறாரு. காசா பணமா வாயில வந்து அடிச்சு விட வந்தானே, எவன் கேள்வி கேட்க போறேன், ஓட்டு போட போறேன், அதனால அடிச்சு விட்டுருக்காப்ல. ஏப்பா இந்தியா முழுக்க நீங்க அனுமதி அதை அமுல்படுத்துறதுன்னா அதுக்கு எத்தனாயிரம் கோடிகள் தேவைப்படும், அதுக்கு எவ்வளவு பெரிய திட்டம், அதுக்காக சோர்ஸ் ஆஃப் இன்கம், நீங்க எவ்வளவு பெரிய தொகையை கொண்டு போய் இந்த நலத்திட்டத்தை முதலீடு பண்றீங்க இல்ல கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளவு பெரிய இன்கம் தேவைப்படும், அந்த இன்கம் எங்க இருந்து ஜென்ரேட் பண்ணுவீங்க? இந்த கேள்விலாம் கிடையாது. சரி, இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்களா? உனக்கு தான் என்ன பண்ணுவேன், நீயா போய் அறிவிப்பு கொடுக்க கூடாது. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்லாம் வா, தமிழ்நாட்டில் மேடை போடு, தேர்தல் வாக்குறுதி அறிவி, எல்லாரும் ஏற்றுக்கொண்ட முத முத பிரதமர் வேட்பாளர் யாரு? எங்க ஸ்டாலின் தான் சொல்லிட்டு இருக்காரு, ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர்னு. மம்தா பானர்ஜி நம்பல. ஒரே வார்த்தை இந்த அம்மா இன்னைக்கு காலையில சொல்லிட்டு போயிருச்சு, நீ காங்கிரஸ் போற ஓட்டு பிஜேபி போற ஓட்டுக்கு சமம், நீ எது தேவையில்லாம அதுக்கு ஓட்டு போட்டு இருக்கான்னு ஒரே வார்த்தை அந்த அம்மா சொல்லிட்டு போயிருச்சு. இவங்களுடைய கூட்டணியினுடைய லட்சணம் இதா இருக்கு. இவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு பூச்சாண்டி வேலை என்ன தெரியுமா? மிக மிக பலவீனமான கோட்டை கூட்டணி, எதற்கும் உதவான தேர்தல் வாக்குறுதிகள், இந்தியாவுக்கு அடுத்து என்ன பண்ண போற ஐடியாலஜி எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இவங்க தமிழ்நாட்டில் சுட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வடை என்னன்னா, பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி எதிர்க்க வேண்டும் என்றால் இங்க வலுவாக நாங்க இருக்கோம், காங்கிரஸ் கூட்டணி வெல்லணும், இங்க கம்யூனிஸ்ட் கூட்டணி வெல்லணும், திமுக கூட்டணி வெல்லணும், மீண்டும் மீண்டும் இவங்க ஒரு பொய்ய பிரச்சாரத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலே தமிழ்நாட்டுல பிஜேபி எதிர்க்கும் அளவுக்கு பலமா இருக்கா? இதுதான் எங்க கேள்வி. போன முறை அதிமுகவோடு கூட்டணி வச்சு பிஜேபி களம் காணும் போது எங்க மோடியினுடைய படத்தையும் அமித்ஷாவினுடைய படத்தையும் நம்ம போட்டு தேர்தல் பிரச்சாரத்தை போனா விழுகிற ஓட்டு விழுகாதுன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் போட்டு ஓட்டு கேட்டாங்க. அதுதான் அவங்களுடைய லட்சணம். இன்னைக்கு வரைக்கும் பூத்துக்கு ஏஜென்ட் கிடையாது. மொத்தம் எல்லா ஓட்டையும் சேர்த்து பாத்தீங்கன்னா தொகுதிக்கு நோட்டா விட கம்மியா தான் ஓட்டு வாங்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும். இல்லாத பிஜேபி நான் எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன் மீண்டும் மீண்டும் மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்திக்கிட்டு அந்த வாக்குகளை அறுவடை பண்ணக்கூடிய வேலைகள் தான் இவங்க தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எனவே இனி வரும் காலங்களிலாச்சு நீ வந்து பிஜேபி எதிர்க்கிறோம் என்பது இங்க அரசியல் கிடையாது. இந்த மக்களுக்கு நீ என்ன நல்லது செய்ய போற அதுதான் இங்க அரசியல். இந்தியாவினுடைய கடன் கடந்த பி காங்கிரஸ் அரசு ஆட்சியை விட்டு இறங்கும் போது இந்தியாவினுடைய கடன் வந்து ஐம்பது லட்சம் கோடி. இன்னைக்கு இந்த ஏழு பத்து ஆண்டுகள்ல பிஜேபி காரன் வாங்கி வச்சிருக்க பணம் மட்டும் மொத்தம் இந்தியாவினுடைய கடன் இருநூறு லட்சம் கோடி. இந்த இருநூறு லட்சம் கோடியை யார் அடைப்பா? இந்த இருநூறு லட்சம் கோடி இந்தியா கடன் வாங்கியிருக்கே, இதன் மூலமா இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்த நலத்திட்டங்கள் என்ன? என்ன நலத்திட்டங்கள் வந்திருக்கு? எங்க சொல்லுங்க பாப்பா. மத்திய அரசினுடைய இந்த நலத்திட்டத்தின் மூலமா என் குடும்பம் நல்லா இருக்கும் ஒரு பிஜேபி காரன் சொல்லு. பிஜேபியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய எங்க ஐயா பாமக சேர்ந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லட்டும், இந்த இந்த திட்டத்தின் மூலமா இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கு, எனவே நான் போய் ஆதரிக்கிறேன் அப்படின்னு ஒரு சொல்லு. இதெல்லாம் என்ன மாதிரியான வெக்கம் கெட்ட ஒரு கூட்டணி. எங்க ஐயா பாமா அவங்க போயிட்டு மாசம் ஒரு கட்சியோட பேசுறாங்க, இன்னைக்கு ஒரு கட்சியோட கூட்டணின்னு சொல்லி செய்தி வருது, பாமக அதிமுகவோட கூட்டணி பேசுறாங்க செய்தி வருது. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா பாமக போய் பிஜேபியோட சேர்றாங்க ஒரு கூட்ட ஒரு செய்தி வருது. இது என்ன மக்களுக்கான கூட்டணியா? இங்க திண்டுக்கல்ல பாமக போட்டி போடுது, இது மக்களுக்கான கூட்டணியா? மக்களுக்கான கூட்டணியா இருந்தா நீ எதுக்கு கட்சியை மாறி மாறி போய் கூட்டணி பேசிக்கிட்டே இருக்க? உண்மையிலே உன்னுடைய கொள்கை என்ன? உன்னுடைய கொள்கையோட இங்க எந்த கட்சி ஒத்து போகுது அந்த கட்சியோட போய் கூட்டணி வை. அந்த கட்சியோட குறைஞ்சபட்சமாக என் மக்களுக்கு இந்த தேவைகள் இருக்கிற செய்வதற்கான உத்தரவாதத்தை கொடுத்து கொடுத்துட்டு போய் நீ கூட்டணி வச்சனா நீ நியாயம் பேசிக்கலாம். என்ன இப்ப பிஜேபியோட நீ கூட்டணி வைத்ததற்கும் அதிமுகவோட நீ கூட்டணி வைக்காததற்கும் என்ன என்ன வேறுபாடு? எதனால நீ எங்க கூட்டணி வச்ச, எதனால இங்க கூட்டணி வைக்கல? எதனால அங்க போய் பேசினா, எதனால இங்க போய் பேசின? ஒரே ஒரு விஷயம் தான், அங்க நோட்டு சீட்டு அதிகமா இருந்துச்சு, இங்க நோட்டு சீட்டு கம்மியா இருந்துச்சு, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர இவர்களுக்கு கொள்கை ரீதியான கூட்டணி அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. போன முறை எங்க ஐயா வேலுசாமி இருக்கா இல்லையா, மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு இந்த பாமக கூட்டணியும் ஒரு இதுதான். ஏன்னா பாமக ஓட்டு போடுறதுக்கு ஆள் கிடையாது. எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் திண்டுக்கல் மணிக்கூண்டு கிட்ட கூட்டம் போட்டு பேச வரும்போதே அந்த கூட்டத்துல ஆள் இல்ல, அவர் பேசாம எந்திரிச்சு போயிட்டாரு. அந்த அளவுக்கு பலவீனமா இருக்கு திண்டுக்கல்ல. இருந்தாலும் மீண்டும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது எங்களுக்கு நல்ல ஒரு வேட்டைக்காடு மாதிரி. பூரா வந்து உதிரி கட்சிகள் தான் வந்திருக்கு. இந்த உதிரி கட்சிகளை இந்த தேர்தலை நாங்க வச்சு செய்யற செய்யல அடுத்து திண்டுக்கல் பக்கமே இவங்க எவனும் தலை வச்சு கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி பூரா பேர் ரவ ரவரையா உரிச்சு அனுப்பல இந்த பாமக. மாம்பழத்தை நாங்க ஜூஸ் போடாம விடல என்னன்னு மட்டும் கேளு. உண்மையிலே எங்க பிஜேபி எங்க இஸ்லாமிய சொந்தங்கள்ட்ட நான் ஒரே ஒரு விஷயத்தை சுருக்கமா சொல்றேன், ஒரு ஒரு கதை மட்டும் சொல்லிக்கிறேன். நீங்க எங்க அண்ணன் சொன்ன கதை கிடையாது. ஒரு ஊர்ல ஒரு கிழட்டு திருவிழா இருந்தா அந்த கதை இல்ல, இது வேற கதை. ஏன்னா அது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. என்னன்னா அந்த வெளிநாடுகள்ல ஆடு மேய்ப்பாங்க. ஆடு மேய்க்கும் போது நாயை வச்சு மேய்ப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி மேன் பவர் அங்க கம்மி, அதனால நாயை வச்சு மேய்ப்பாங்க. நாயை சுத்தி கரண்ட் வேலி போட்டுக்குவாங்க. நாயை வச்சு அந்த ஆடை வந்து அச்சுறுத்தி அந்த நாய் குலைச்சிக்கிட்டே இருக்கும். நான் அந்த ஆடு பயந்து பயந்து வேலிக்கிட்ட போகாம இருக்கும். அது நல்லா பொசு பொசு பொசுன்னு வரும். இவங்க வந்து இந்த ட்ரிம்மரை போட்டு அந்த முடியெல்லாம் வந்து பறிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அப்படிதான் என் இஸ்லாமிய சொந்தங்களை என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்க, இஸ்லாமிய சொந்தங்களை ஆடு போல இந்த திமுகவினர் அச்சப்படுத்தி இந்த பிஜேபி சொறி நாயை குலைக்க விட்டு மீண்டும் மீண்டும் அச்சப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. என் இஸ்லாமிய சொந்தங்களே, நீங்கள் வந்து சிறுபான்மை அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் நீங்க ஆடுகளா தான் இருப்பாங்க. இல்ல நான் சிறுபான்மை இல்ல, இந்த தமிழினத்தின் பெரிய பெரும்பான்மை இனத்தின் மகன் நான் அப்படின்னு நினைச்சா நீ புலியா மாறுவ. ஆடா இருக்க வரைக்கும் அந்த நாய் உன்னை பார்த்து குலைச்சிக்கிட்டே இருக்கும். புலியா நீ மாறினா அந்த நாயோட சங்க கடிச்சு ரத்தத்தை குடிச்சிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டிய தலைமை எதுன்றது முடிவு பண்ணுவீங்க. நீங்க திமுக இருக்க வரைக்கும் நீங்க ஆடுகளா தான் இருப்பீங்க. இந்த பிஜேபி நாய் உங்களை பார்த்து குலைச்சிக்கிட்டே தான் இருக்கும். நாம் தமிழர் கட்சியோடு நீங்க இணைஞ்சீங்கன்னா நீங்க புலியா மாறுவீங்க. உங்களை நீட்டி கை நீட்டி உயர்த்தி நீ சிறுபான்மைன்னு சொல்றது கூட இங்க ஒவ்வொருத்தரும் அச்சப்படுவான். அப்படியாக நீங்கள் தமிழினத்தின் பெரும்பான்மை இனம் அப்படின்றத நீங்க நம்பாத வரைக்கும் நாங்க உங்களை அதுல இருந்து வெளிக்கொண்டு வர முடியாது. எங்க இஸ்லாமிய சொந்தங்களா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய மற்ற மதத்தினராக இருக்கட்டும், அனைத்து சாதியினராக இருக்கட்டும், இங்க தமிழ்நாட்டுல ஒரே ஒரு கட்சிக்கு மட்டும்தான் தெம்பும் திராணி இருக்கு. பொது தொகுதியில ஆதி தமிழர் நிப்பாட்டி அழகு பார்க்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. இன்று திமுக இருக்க ஒரே ஒரு அளவு படிச்ச அறிவு இருக்கக்கூடிய ஒரே ஆளுனா எங்க ஆ ராசா. எங்க ஆ ராசா அண்ணனை கூட போய் தனி தொகுதியில தான் நிப்பாட்டுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில அனைத்து பேரையும் வந்து பொது தொகுதியில தான், அனைத்து ஆதி தமிழர்களையும் பொது தொகுதியிலையும் நிப்பாட்டிட்டு இருக்காங்க. எங்க அண்ணன் இந்த தேர்தலையும் முழக்கமிட்டு சொன்னாரு, நீ சாதி பார்த்து ஓட்டு போட்டேன்னா அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, தயவு செஞ்சு ஓட்டு போடாதே. இந்த மாதிரி துணிச்சலாக சாதிக்கு எதிராக ஒரு சமூக நீதியை நிலைமா நிலைநாட்டக்கூடிய ஒரு கட்சியாக இங்க இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். இங்க எங்க ஐயா மருத்துவர் வந்து வேட்பாளர் நிற்கிற கைலைராஜன் அவர்கள் வேட்பாளர் நிற்கிறாரு. நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டாங்க, என்ன அவர் என்ன சமூகம் சுத்தி சுத்தி கேட்டாங்க, என்ன ஊரு, என்ன மாவட்டம், என்ன இது அப்படி சுத்தி சுத்தி கேட்டு கடைசியில டேரக்டா கேட்டாங்க அவர் என்ன ஆளுங்க அப்படின்னோடனே நம்மளுக்கு வாய் சும்மா இருக்காது, அவர் ஆம்பளை ஆளுங்க அப்படின்ட்டேன் நான். உண்மைதான், அவர் அவர் ஆம்பளை ஆளுதான். அப்புறம் நாம் தமிழர் கட்சியில இருபது பொம்பளை ஆளுகள் வேட்பாளராக இருக்காங்க, இருபது ஆம்பளை ஆளுகள் வேட்பாளராக இருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஆளு அப்படின்னு கேட்டா எங்களுக்கு இப்படித்தான் தெரியும், ஆம்பளை ஆளு பொம்பளை ஆளு தான் தெரியும். நீங்க கேட்ட ஆள் என்னன்னு தெரியல. எனவே அந்த மாதிரி கொஞ்சம் ஏட்டி முடிக்க நாம் தமிழர் கட்சி பசங்க கிட்ட என்ன ஆளு எல்லாம் கேட்டுறாங்க. கொஞ்சம் நான் கொஞ்சம் சாப்பிட்டா பேசுனேன், அவன் இன்னும் கொஞ்சம் மோசமா பேசுவாங்க. ஏன்னா நம்ம பையனை பேசினாங்கன்னா பெனாயில் ஊத்தி கழுவுனாலும் போகாது. ஆனாலும் நாங்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் அந்த மாதிரி எங்கள் அண்ணன் எங்களை அப்படி வழி நடத்துறாரு, பெண்களை எப்படி மதிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. எனவே நாங்கள் உண்மையும் நேர்மையும் இங்க பேசி உங்க முன்னாடி வாக்கு கேட்க வந்திருக்கோம். இந்த ஒரு முறை நம்பிக்கையோடு வாக்கு செலுத்துங்க. ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி பழைய பஞ்சாங்கத்தை தயவு செஞ்சு பாடாதீங்க. ஜெயிக்கிற கட்சி நீங்க ஒண்ணும் கிடையவே கிடையாது. அப்படி ஜெயிக்கிற கட்சி ஒண்ணு இருக்கும்னா இங்க தேர்தலே தேவை கிடையாது. நீங்க ஓட்டு போடும் ஒவ்வொரு கட்சியும் தான் இங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு. நம்பிக்கையோடு நாம் தமிழர் பிள்ளைகள் உங்க வயிற்றில் பிறந்தவர்களுக்கு எங்களுக்கு இந்த தேர்தலில் வாக்கு செலுத்துங்க. ஐயா மருத்துவர் கைலைராஜன் அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க. அவர் வந்து நரம்பியல் நிபுணர், மூளை சம்பந்தமான அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணக்கூடியவர். எதுக்கு அவரை நாங்க தேர்ந்தெடுத்தோம்னா பார்லிமெண்ட்ல நிறைய பேருக்கு மண்டை கோளாறா இருக்காங்க, அவங்க எல்லாம் போய் ஆபரேஷன் பண்ணணும். அதனால எங்க ஐயாவை தேர்ந்தெடுத்து நாங்க அனுப்புறோம். நீங்க அனுப்புங்க, அங்க போய் எங்களோட பேச்சுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. வரலாற்றிலேயே எல்லா நேரமும் எதிர்கட்சிகள் தான் பார்லிமெண்ட்டை விட்டு வெளிநடப்பு செய்வாங்க. நாம் தமிழர்ல நாற்பது புள்ளியை உள்ள அனுப்பிப்பாரு, ஆளுங்கட்சி வெளிநடப்பு செய்யும். அதுக்கான உத்தரவாதத்தை நாங்க கொடுக்குறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.